Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் வாழ்வில் இனிதான் அற்புதம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதான், ஒரு அதிசயம் நடக்காதான் அப்படின்னு சொல்லி வெகு காலமாக நீங்கள் காத்திருந்து சோர்ந்து போய் இருக்கிற நிலைமையில் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, இனிதான் உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். இப்போ நம்ம பைபிளில் யோசுவா மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். பாருங்க, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம். ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம நம்மளை பரிசுத்தம் பண்ணி கொள்ளணும். பரிசுத்தம் பண்ணும்போது கர்த்தர் நம்ம நடுவில் வந்து நமக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நம்ம பரிசுத்தம் இல்லாமல் நான் இந்த உலகத்தில் எல்லாரும் வாழ்கிறது மாதிரி வாழ்வேன், எந்த ஒரு தீமையிலிருந்தும் நான் மனம் திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம எண்ணம் போன போக்கில் நம்ம வாழ்ந்து பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவரிடமிருந்து பின்தங்கி போய் ஆண்டவரை விட்டு விலகும்போது அங்கே அற்புதம் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஆண்டவரை தொழுது தொழுது கொள்ளனாலுமே நம்மளுக்கு வாழ்க்கையில் பரிசுத்தம் தேவை. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தொழுது கொள்ள முடியாது. ஏன்னா நம்ம ஆண்டவர் பரிசுத்த தேவன். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கன்னு. ஆனால் நம்ம பரிசுத்தமாக இருக்க ட்ரை பண்ணுறோம். இந்த பாவமான உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால பல பாவங்கள் நம்மளை அறியாமையே நம்ம செய்கிறதுண்டு. இந்த பாவத்தில் இருந்தெல்லாம் நம்ம மனம் திரும்பி அவருடைய கல்வாரி சிலுவையின் இரத்தத்தால் கழுவி கழுவப்பட்டு ஒரு ரட்சிப்புக்குள்ளே வரும்போது நம்ம பரிசுத்தமாக்கப்படுறோம். இப்படி நம்ம பரிசுத்தமாக்கப்படும் போது தான் ஆண்டவர் நம்ம நடுவில் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். அற்புதம் வேணும், அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற நம்ம நம்ம தீமையான செயல்லேருந்து மனம் திரும்பி இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கணும். ஏன்னா நம்ம செய்கிற தப்பை திருப்பி திருப்பி செய்துட்டு எனக்கு அற்புதம் வேணும்னா கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம பரிசுத்தப்படணும். பரிசுத்தப்படுறதுக்கு ஆண்டவருடைய கிருபை கூடவே அவருடைய இரத்தம் எல்லாம் நமக்கு தேவை. நம்ம ரட்சிக்கப்படணும். நிறைய டைம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசில் இருக்கிற அந்த ஆதியின் அன்பை நம்ம இழந்து போயிடுறோம். ஆண்டவரோடு உள்ள நெருக்கம் நம்மக்கிட்ட இல்லாமல் ஆயிடுது. ஆண்டவரோடு நெருங்கி வாழ நம்ம கற்றுக்கணும். ஏன்னா ஆண்டவரோடு நெருங்கி வாழும்போது நம்மளால் தவறுகள் செய்ய முடியாது. நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணுனா வர இது தப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும், உணர்த்தப்படுவோம். பாவங்களை சுட்டி காண்பிப்பவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அப்போ நம்ம செய்கிற பாவங்களை அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சுட்டி காமிச்சிட்டே இருப்பார். இப்படி இருக்கும்போது திருப்பி பாவம் செய்யாத அளவு நம்மளை பாதுகாத்து கொள்ளுவோம். இன்னொன்று, ஒருவேளை நம்ம உலக பிரகாரமாக வாழ்கிறதுனால தவறுகள் செய்தால் வர இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறதுனால அவர் அந்த பாவங்களை நமக்கு சுட்டி காமிச்சு தருவார். இது நீ செய்தது பாவம் அப்படின்னு சொல்லி. அதனால நம்ம வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருக்கும் இடம் கொடுக்கணும். ஏன்னா அவர் வரும்போது தான் நமக்கு பாவம் என்ன அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் வாழ்க்கையிலும் பாருங்க, நம்ம செய்தது கரெக்ட் மாதிரி தான் தோணும். ஆனால் அந்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நம்ம ஒரு சின்ன பாவம் செய்தால் வர இது நம்ம உணர்த்தப்படுவோம். இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம், அப்போ நீங்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைக்கிறவங்கெல்லாம் பாவமே செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க. பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் கிடைச்சிருக்க மனிதர்களும் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா பாவம் செய்கிறாங்க. எல்லாருமே இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே பாவம் செய்கிறோம். ஆனால் அந்த பாவங்களை ஆண்டவர் சுட்டி காணிக்கிறாரு. அதுலேருந்து மனம் திரும்ப ஆண்டவர் ஹெல்ப் பண்ணுறாரு. சிலவங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம மனம் போன போக்கில் வாழ்கிறாங்க, அபிஷேகம் கிடைச்சவங்க வர. அப்போ நம்ம வாழ்க்கையில் அற்புதம் நடக்குமா அப்படின்னா இல்லை. முதல்ல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பாவத்திலிருந்து மனம் திரும்பி பரிசுத்தமாக்கப்படும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வாங்க. சரியா? ஆ, இப்போ ஆண்டவர் வந்து அற்புதத்தின் தேவன். அவருடைய அற்புதம் கானாவூர் கல்யாண வீட்டில் நடந்தது. மொத்த அற்புதம் அங்கே தான் நடந்தது. இன்னும் நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். மரித்தோரை உயிரோட எழுப்புனாங்க. கண் பார்வை இல்லாதவங்களுக்கு கண் பார்வை அடைய வச்சாரு. கால் நடக்க முடியாதவங்களுக்கு வர காலை நடக்க கிருபை பாராட்டுனாங்க. இப்படி பல பல அற்புதத்தை செய்த ஆண்டவர் தொழுநோயாளியையும் சரியாக்குனாரு. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாங்களா? கண்டிப்பா செய்வாங்க. உங்களுக்கு கற்பத்தின் கனிக்காக நீங்க காத்திருந்து ஜெபிக்கலாம். திருமண காரியங்களுக்காக காத்திருந்து ஜெபிக்கலாம். ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்காக நீங்க காத்திருந்து ஜெபிக்கலாம். இல்லைன்னா ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக காத்திருந்து ஜெபிக்கலாம். வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த வியாதியை குறித்த ஒரு காத்திருந்து ஜெபிக்கலாம். அப்படி ஏதோ ஒரு காத்திருந்து நீங்கள் ஜெபிக்கிற காரியத்தில் நீங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பும்போது கண்டிப்பாக ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நினைக்கலாம், அப்போ நாங்கள்லாம் பாவியா அப்படின்னு சொல்லி. ஆம், அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே பாவிங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு மெசேஜ் கொடுக்குறேன்னா நானும் ஒரு பாவி தான். ஏன்னா இந்த உலகம் வந்து பாவ இருளை சூழ்ந்திருக்கு. இந்த உலகத்தில் வந்து பிறந்த யாவருமே பாவின்னு நான் சொல்லுவேன். எல்லாருமே மனம் திரும்பணும். ஆண்டவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் கழுவப்படணும். கழுவப்பட்ட பிறகும் நம்ம வந்து மாமிச ரீதியாக என்ன செய்திருவோம், பாவத்துக்குள்ளே விழுந்துருவோம். அனுதினமும் ஆண்டவர்கிட்ட நம்ம பாவ மன்னிப்பை அறிக்கையிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனம் திரும்பும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் மகிமைப்படுவார். நமக்கு என்னென்ன காரியங்கள் அற்புதம் வேணுமோ அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் அற்புதத்தை தருவார். சமாதானம் இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பாரு. நிம்மதி இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு ரட்சிப்பு என்னும் சுதந்திரம், அதாவது ரட்சிப்பு கிடைக்கும்போது அதில் இருக்க சந்தோஷமே தனிங்க. அந்த சந்தோஷத்தை தந்து ம மனது ஃபுல்லாக நிரப்புவாங்க ஆண்டவர். கண்டிப்பாக நீங்கள் அந்த அனுபவத்துக்குள்ளே வரும்போது கான் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வார், அதிசயத்தை நடத்துவாங்க. அதனால இனிமே தான் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க போகுது. முதல்ல மனுஷனை பிறந்து நம்ம எல்லாருமே பாவி. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாவம் இருக்கும். அந்த பாவத்தை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்பி ஆண்டவரை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்திருக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. எந்த தேவைக்காக காத்திருக்கிறார்களோ அந்த தேவைகளை அப்பா நீங்கள் நிறைவேற்றி அந்த தேவையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்கள் அவங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை நடத்துவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.